கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் என்கிற ரசாயன கலவை கலந்த கலவையை குளித்ததினால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்தது அதாவது கொஞ்சம் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்தது என்பது மருந்தத்தக்க ஒரு செயல் விரும்பத்தாகாத ஒரு செயல் யாரும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க ஆனால் அதை கடந்த இரண்டு நாட்களாக சட்டமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலேயும் தோல்வியை கண்டிருக்கிற ஒரே காரணத்தாலே மக்கள் மன்றத்தில் தோல்வியை கண்டுவிட்டோம் சட்டமன்றத்தில் ஏதாவது பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு இரண்டு நாட்களாக சட்டமன்றத்தில் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அந்த சட்டமன்றத்தை முடக்க செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு அதனாலே என்ன நடந்தது என்பதை எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அவர் சொல்கிறார் எங்களுக்கு முதலமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை என்று நேற்று எல்லா பத்திரிகையாளர்களும் சட்டமன்றத்திலே தான் இருந்தீர்கள் அவர்கள் வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்ட முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எனவே எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்று அவர் சொல்லுவது அப்பட்டமான பொய்யாகும் அதைப் போல அவர்களை உட்காருங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பினால் சொல்லலாம் என்று சொன்னார் காரணம் எப்பொழுதுமே கேள்வி நேரத்தில் யாரும் எந்த பிரச்சனையும் எழுப்புவது கிடையாது ஜீரோ அவரில் தான் பிரச்சனையை பற்றி எழுப்புவார்கள் ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே கேள்வி நேரத்தையே கெடுப்புகின்ற முறையிலே பிரச்சனையை கிளப்பிய போது அவர்களெல்லாம் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்ட போது அங்கே சட்டப்பேரவைத் தலைவர் எதிர்கட்சிய தலைவர் ஏதாவது பேச விரும்பினால் பேசலாம் என்று கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பை தந்தாரே தவிர அங்கே வாய்ப்பு மறுக்கப்படவில்லை என்பதை தொலைக்காட்சியிலே பார்த்தவர்களுக்கும் தெரியும் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கு ஊடகத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் தெரியும் எனவே நாங்கள் ஜனநாயகத்துக்கு நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறார் என்பது நீங்கள் தெரியும் கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு நாங்கள் எந்திரிச்சாலே வெளியே தூக்கி போகிற நிலைமை இருந்துச்சு எங்களை மூன்று நாட்கள் ஒரு வாரம் என்று சஸ்பெண்ட் செய்கின்ற நிலைமைகள்லாம் இருந்துச்சு நேற்று மாதிரி நாங்கள் முற்றுகையிட்டு இருந்தோம் ஆனால் அன்றைக்கு எங்களை எல்லாம் உடனடியாக ஒரு வாரம் சஸ்பெண்டு அல்லது தொடர் முழுவதும் சஸ்பெண்டு இப்படித்தான் சொல்வார்கள் ஆனால் ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்ட எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்திலே தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் அதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சராக இருக்கக்கூடிய காரணத்தாலே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மன்னித்து திரும்பி நீங்கள் அவர்களை அழைப்பு தாருங்கள் அவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லட்டும் என்று சொன்ன பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் அவர் ஆனால் என்ன சொல்கிறாங்க வெளியே வந்து உடனே ஒரு பேட்டி எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை முதலமைச்சர் எங்களை பேச அனுமதிக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர் பேச அனுமதிக்கவில்லை இதையெல்லாம் பத்திரிகைகளை ஊடகங்களிலே சொன்னால் மக்கள் நம்பி விடுவார்கள் மக்கள் ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு கொண்டிருக்கிறார்கள் தங்கள் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்றைக்குமே எதிர்கட்சிகளை மதிக்கக்கூடியவர் என்பதை தன் இந்த இரண்டு நாட்கள் அந்த சம்பவங்கள் மூலமாக நிரூபித்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள் ஜீரோ அவரில் வந்து அவையை ஒத்தி வச்சு விவாதிக்கலாம் ஆனால் அது சட்டப்பேரவைத்தினுடைய விருப்பத்தை பொறுத்தது ஜீரோ அவரில் ஃபுல்லாக அல்லது இவங்க முன்னாலேயே வந்து அதை கேட்டாங்கன்னா அவையை ஒத்தி வைக்கிறது விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அவையை ஒத்தி வைத்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் கேள்வி நேரத்தில் அது கிடையாது வேண்டுமென்றே கேள்வி நேரத்திலே அவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள் என்று சொன்னால் இங்கே ஏதாவது கலட்டாக பண்ணணும் அவங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது மக்கள் மன்றத்திலே தோற்று விட்டோம் மக்கள் நம்மளை புறக்கணித்து விட்டார்கள் எனவே ஏதாவது அரசியல் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அதுதான் அந்த கேள்வி நேரத்தின் போது அவர் செய்த கலாட்டம் அவங்க அப்போ நாங்கள் பேச அனுமதித்தோம் ஆன்மீகம் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி தந்தார் அதுதான் உண்மை நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க

அவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியோடு சொல்லி முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லி இந்த போன்ற நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம் அவர்கள் யாராக இருந்தாலும் மன்னிக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் எதுக்கு சிபிஐங்க இதுக்கு முன்னால எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு பன்ரூட்டில் நடந்துச்சு அன்றைக்கெல்லாம் சிபிஐ என்கொரியா வச்சாங்க சிபிசிஐடியா வச்சாங்க போட்டாங்களா நாங்கள் இன்னைக்கு என்கொயரி உடனே கமிஷன் இவ்வளவு போட்டு உடனடியாக நிவாரணம் எல்லாமே செய்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு இது எதுக்கு சிபிஐ கொண்டு அது வந்து இல்லைன்னு சொல்லி மறைச்சாங்க சாத்தான்குளத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த சம்பவத்தை மறைக்க பார்த்தார் அவருடைய சாவை வந்து போலீஸ் தரப்பில் நடந்த சாவு சொல்லவில்லை அவர் என்ன சொல்லியிருக்கார் சம்பவத்துக்கு அதாவது சிபிஐ அதாவது பென்னிக்ஸ் மூச்சு திறனால் இறந்தார் ஜெயராஜ் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்தார் என்று அறிக்கை விட்டவர் அன்றைய முதலமைச்சர் ரெண்டு பேருடைய மரணத்தை பற்றி முதல்ல அறிக்கை அப்படி விட்டார் அதனால நாங்கள் நீதி விசாரணை சிபிஐ விசாரணை இதெல்லாம் கேட்டோம் ஏன்னா முதலமைச்சரே சம்பவத்தை மறைக்கிறார் அதனால கேட்டோம் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அதை அன்றைய முதலமைச்சர் மறைத்த காரணத்தால் சிபிஐ கேட்டோம் நாங்கள் இன்னைக்கு எதையும் மறைக்கலையே தெளிவு மறைவாக எதுவுமே வெளிப்படையாக நாங்கள் இருக்கின்றோம் எனவே சிபிஐ தேவையில்லை இதுல வந்து கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது எனவே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது பல வழக்குகள் போடப்படுகின்றன பலர் மீது குண்டாஸ் வழக்குகளும் போடப்பட்டிருக்கின்றன அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன எனவே நிச்சயமாக அரசு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்க முடியாது ஏன்னா நம்ம வந்து அது தேவையில்லாத ஒன்று

சம்பவத்துக்கு பிறகு தெரிய வருகிறதோ அவர்கள் முன்னாலேயே அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கு எத்தனை கேஸ் இருக்குது ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் பாருங்க எத்தனை குண்டாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது குண்டா தடை சட்டத்தில் அவங்க மீது வழக்கு போடப்பட்டிருக்கு எதுவுமே மறைக்கப்படவில்லை ஏன்னா நாங்கள் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது பல வழக்குகள் இருக்கின்றன அவற்றின் விவரங்கள் வேண்டும் என்றால் தருவோம் நிறைய வழக்கு ச ஈர்ப்பு தீர்மானம் அவர் கொடுத்துருக்குது அது வந்து அதை பற்றி அவையில் நான் பார்த்தா தான் தெரியும் இன்னொன்று சொல்லுகிறோம் எங்களுடைய கவனத்துக்கு வந்து நாங்கள் யாங்க கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கணும் எங்களுக்கு என்னெங்க தேவை எங்களுடைய முதலமைச்சருக்கு என்ன அவசியம் நாங்கள் ஏன் கள்ளச்சாராய வியாபாரிகள் குழந்தையாக இருக்கணும் அதில் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது நாங்கள் அதை முற்றும் எதிர்க்கின்றவர்கள் எனவே நிச்சயமாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறையுள்ள அரசு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு எனவே இதில் யாரும் அரசியல் செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக இடம் கொடுக்க மாட்டோம் இந்த சம்பவம் வந்து ஏதோ தெரியாத இடத்துல நடக்கல ஒரு கோர்ட் பக்கத்துல கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கிற ஒரு முந்நூறு மீட்டர் பக்கத்துல

திடீர்னு கொண்டு வந்ததில் ஏதோ தப்பாக கலந்து அவங்க குடிச்சிருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட விபத்து அதை வந்து நாங்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறதே தவிர அதை நிரூபித்தால் நாங்கள் எந்த நடவடிக்கைகளும் உட்பட தயார்னு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர் பேரை சொல்லி சொன்னாங்க அவங்க ரெடியாக தயாராக இருக்காங்க அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது நிரூபித்தால் நாங்கள் வந்து பதவியே ராஜினாமா பண்ணுறோம் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைன்னா அவங்க மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நாங்கள் வந்து மான நிஷ்ட வழக்கு போடுவோம் என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார் மெத்தனால் மூவ்மெண்ட் வந்து சிறுகளுக்கு வருது ஆலைகளுக்கு வருது சட்டப்படி வருது அதில் சிலது எப்படியோ தவறுதலாக வெளியேறி விடுகிறது அதை இனிமேல் முழுமையாக கண்டி கண்காணிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசு செய்யும் மெத்தனால் கலவையும் அந்த ரசாயன கலவையும் கிடைக்காதபடிக்கு நாங்கள் நிச்சயமாக

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க